வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் நடந்து முடிந்த அதிமுக, மன்னிக்கணும், திமுக செயற்குழு செயற்குழுவில் பேசிய ஸ்டாலின் தொண்டர்களை, அதாவது நிர்வாகிகளை, மாவட்ட அளவில் உள்ள நிர்வாகிகளை மிக மரியாதை குறைவாக ஒருமையில் கீழே இறங்கு, பேசினது போதும், இது போன்ற வார்த்தைகளால் முகம் கடுகடுத்து பேசுவதை அந்த நிர்வாகிகள் ரசிக்கவில்லை. இப்படி இவர் முதல்வரே இப்படி பேசிவிட்டால் மற்ற நிர்வாகிகள் எப்படி எங்களை மதிப்பார்கள்? இதற்கு மேல் உள்ள அதிகாரிகள், அதாவது பேசியவர்களுக்கு மேல் உள்ள அதிகாரிகள் எப்படி மதிப்பார்கள்? இது ஸ்டாலினுக்கு தெரிய வேண்டாமா? தொண்டர்களை மதிக்காத, தொண்டர்கள் பலத்தை மட்டுமே வைத்து இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். பண எதிர்பார்ப்பு கூட அதிகமாக இருக்காது அவங்க கட்சிக்காக உதவி உழைக்கிறவங்க. அவர்களிடம் இது போன்ற கடுகடுத்த முகத்தையும் ஒரு வரவேற்பில்லாத ஒரு பேச்சையும் பேசினால் எப்படி உற்சாகமாக தேர்தல் வேலை செய்வார்கள்? செயற்குழுவில் என்ன நடந்தது முழுமையாக லிங்க் இருக்குது, அந்த லிங்கை பாருங்கள். நம்ம சேனலில் போட்டிருக்கேன், லிங்க் கீழே இருக்குது, அதை பாருங்கள். தொடர்ந்து தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.